பேர பிள்ளைங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு தேவனுக்காக செய்த வேலை நிறுத்தினவர்கள் உண்டு. ஆபிரகாமுக்கு தெரியும், என் சந்ததி கூப்பிட்டு கூப்பிட்டு டியூஷன் எடுக்கல, சண்டே ஸ்கூல் எடுக்கல. நான் என் பெண் என் பிள்ளைங்களுக்கு நான் வீட்டில் இருக்கும்போது நான் தான் ஸ்டோரி டெல்லர். நான் தான் எங்கள் குடும்ப ஜெபத்தில் என் குட்டி பிள்ளைங்களுக்கு ஸ்டோரி டெல்லரிங் டைம் என்னுடைய டைம். ஏன்னா நான் சைல்டு எவாஞ்சலிஸ்ட், ஊழியத்தை ஆரம்பித்தது சைல்டு எவாஞ்சலிஸ்ட். எங்கள் வீட்டில் இன்னும் அந்த வாண்டுகள் ஒன்று இருபத்தஞ்சி கிராம், அடுத்தது ஐம்பது கிராம், அடுத்தது நூற்றம்பது கிராம், எல்லாத்தையும் கரைச்சி நினைக்குதுன்னு நான் தான் கதை சொல்கிறேன். இன்டர்நேஷ்னல் ப்ரீச்சர் தான், பட் என் பேர பிள்ளைங்களுக்கு நான் சொல்கிறேன், it is not an obligation, it is not a responsibility. அது தேவையும் இல்லை, அது என்னுடைய பொறுப்பும் அல்ல. ஆனால் நான் செய்கிறேன் அன்பின் நிமித்தமாக, பாசத்தின் நிமித்தமாக. பட் நம்ம பேர பிள்ளைங்களை குறித்து தான் அவ்வளோ கவலை. அப்படியே அப்பா பக்கத்தில் சொல்லுங்க, உன் பிள்ளைக்கு மாத்திரம் சொல்லுங்க, அவன் பிள்ளைய எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு மூடிக்கிட்டு சத்தம் காட்டாம இரு. இந்த கிழடுகளை வீட்டில் வச்சிருந்தா இந்த குட்டி பிள்ளைங்க ஓய் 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 ஓய்னு சத்தம், சீ சப் நீ போய் சேருன்னு சொல்லும். அது கட்டில் காலி பண்ணுன்னு சொல்லும். அதுக்கு வயசுக்கு வந்தவுடனே நம்ம ஊரில் இப்போ இந்த அறத்தவணையெல்லாம் போடுறதில்ல, சரி சூடிதாரை போடுது. உடனே கிளம் அங்கேருந்து சொல்லும், நாங்கள்லாம் சூடிதாரா போட்டோம், நாங்கள் பொத்தி கித்தி சுற்றி முத்தி வளர்த்தோம். உங்கள் அம்மா எப்படி தான் வளர்த்துருக்காள், போடுறதே போடுறது விஷம் வேறு. மாமியார் மருமக சண்டை அங்கே தான் கொண்டு வர்றது. பிள்ளைக்கு சொல்கிறாங்களாம், உங்கள் அம்மா எப்படி தான் வளர்க்குறாளோ, நாங்களாம் அங்கே மூடி இங்கே மூடி வளர்த்தோம். இந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போகும்போது கொஞ்சம் கம்ப்யூட்டர் கொண்டு போகணும். அதை கொண்டு போகும்போது, ஆமாம் இப்போமே உங்களுக்கு என்னெல்லாமா வாங்கி கொடுத்துருக்காங்க, எங்கள் அம்மா ஒன்றும் கூட வாங்கி கொடுக்க மாட்டேன்னாங்க. அவங்க அம்மாவுக்கு வேறு. பக்கத்தில் கிழமான பிறகு சொல்லுங்க சொல்லுங்க, வயசான பிறகு வீணான வார்த்தை விடாத. ஆசீர்வதிக்க முடிஞ்சுன்னா ஆசீர்வதி, இல்லைன்னா சத்தம் காட்டாமல் இரு. எப்படி நடக்க படிச்சிருக்க? இது கம்பு ஊனிட்டு நடக்குது. அவங்க பிள்ளையை வளர்க்குறது அவங்ககிட்ட கொடுத்துருங்க, அது உங்க வேலை இல்லை. தாத்தா பாட்டி மாற வேற பிள்ளைய ஸ்கூல்ல கொண்டு விடுறதெல்லாம் தான், கூட்டிட்டு வர்றதெல்லாம் தான், கொண்டு வர்றதெல்லாம் தான், கூட்டிட்டு வர்றதெல்லாம் தான். இதுக்கு மேலே ஆண்டவருக்கு மேலே ரெண்டு வேலையை நான் நாலு பேருக்கு ட்ராக்ஸ் கொடுத்தீங்கன்னா உனக்கு பரலோகத்துக்காக நல்ல இடம் கொடுப்பாரு. இது அலைஞ்சதுனால ஒன்றும் நடந்திருக்காது தெரியுமா?
அந்த பேர பிள்ளை என்கிட்ட தெரியும், எதுக்கு தெரியுமா கையை பிடிச்சிட்டு போகுது? நான் நாலு பேரை பார்த்து சைட் அடிக்கலாம்னு இந்த களம் கூட வந்திருக்கு. ஏன்னா எல்கேஜி தான் போனான் என் மகன். என் தங்கச்சி பிள்ளைங்க, என் தங்கச்சிங்க இருக்கா, அவன் மகனும் ஒருவேளை இந்த கூட்டத்தில் எங்கேயாவது இருக்கலாம். அவனை எல்கேஜி கிளாஸ் அனுப்பும்போது என் தங்கச்சி எல்லாம் நல்லா ட்ரெஸ் போட்டு வாட்டர் பாட்டில் கொடுத்து யூனிஃபார்ம் போட்டு ஷூ போட்டு அனுப்புனான். ஜம்முன்னு போனான். அவன் இப்போ இன்ஜினியர் ஆகிட்டான், சாரி சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ஆகிட்டான். ஜம்முன்னு போனான். சாயங்காலம் வரும்போது ஸ்கூல் எப்படி இருந்ததா? டீச்சரா போட்டிருக்கானுங்க, கிளவியை போட்டிருக்கானுங்க. அடப்பாய் படிக்க போனேன் கிளவியை. ஹலோ, அப்போ அந்த பிள்ளைய நீ கூட்டிகிட்டு போகும்போது என்னென்னு சொல்லும்? நாலு பேர்கிட்ட பார்த்து ஒரு லால்பா லாலிபாப் வாங்கி சாப்பிட்டு இந்த கிழங்கு எடுத்துருதுன்னு சொல்லிட்டு போ. இவர் என்னமோ சேவை பண்ணுறாராம், கொண்டு விட்றாராம், கூட்டிகிட்டு வர்றாராம், கொண்டு விட்றாராம், கூட்டிகிட்டு வர்றாராம். என் தம்பி ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, கல்யாணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்டேன், அவன் காலை மத்தியானம் ராத்திரி நாய் ஒன்று வளர்க்குறான். நாயை கூட்டிகிட்டு போவான், கூட்டிகிட்டு வருவான், கூட்டிகிட்டு போவான், கூட்டிகிட்டு வருவான். சாயங்காலம் ஒரு தடவை கூப்பிட்டு போவான். அந்த பிள்ளைகிட்ட கேட்டேன், என்னம்மா உங்கள் அப்பா உங்கள் உங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்குற மாதிரியே தெரியலையேடா. அவள் சொல்கிறா, ஏன்னா கல்யாண வயசாயிடுச்சு, இந்த மனுஷன் ஒரு கவலை இல்லாமல் இருக்கிறான். அவள் சொல்கிறா, எங்கள் அப்பா நாயை மேய்க்கிற நேரத்தில் மாப்பிள்ளை பார்த்துருந்தானே எனக்கு மம்பு நல்ல மாப்பிள்ளை கிடச்சிருப்பாரு. நாய்க்காக நடந்தார, மார்னிங் ஈவினிங் காலை மாலை எவ்வேளையும் சந்தி அந்தி மத்தியான வேளையில் பேர பிள்ளைக்காக இவ்வளோ அது சிலுவை எடுத்து மூணு விதமான சிலுவை உண்டு. ஒன்று ஆண்டவர் தர்றது, ஆண்டவர் உனக்குன்னு வச்சிருக்கிறது. இன்னொன்று சாத்தான் தர்றது, இன்னொன்று நீனே எடுத்து போட்டுக்கிறது. பேரப்பிள்ளை என்கிற சிலுவையை சுமக்காதே. அன்பு காட்டுங்க, சொத்து சேர்த்து வைங்க, எல்லாம் செய்யுங்க, ஆனால் வளர்க்கிற வேலை உங்களுக்கு இல்லை. ஆபிரகாம் தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு ஈசாக்கை பார்த்து, டேய் நான் சொல்றபடி வளர்க்கணும், சொல்றபடி வளர்க்கணும், ஒன்றும் கிடையாது. நோ டீனேஜர்ஸ், நோ அட்வைஸ். ஆனால் ஒன்று செஞ்சான். அதான் beauty of the Bible. You are not responsible for your grandchildren. You are not responsible for your grandchildren. Let me tell it again. தாவீதுக்கு எத்தனை பேர பிள்ளைங்க சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது? ஹலோ சொல்லுங்க, தெரியாதா? சரி, ஆபிரகாமுக்கு எத்தனை பேர பிள்ளைங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
பிரதர், நீங்கள் இந்த மாதிரி குறுக்கு நெடுக்க பைபிளில் கேட்டீங்களா, எங்களுக்கு எப்படி தெரியும் பிரதர்? ஏன்னா பேர பிள்ளைங்களை குறித்தெல்லாம் உன் கவலை இல்லைப்பா, அது உன் கவலை இல்லை, அது சாலமோன் கவலை. சாலமோனுக்கு எத்தனை பேர பிள்ளைங்க? பெஞ்சாதியே ஆயிரம், ஒன்றுக்கு ரெண்டு வச்சாலும் ரெண்டாயிரம். இப்போ அவன் பேரெல்லாம் பைபிள் எழுதுனா பைபிளில் அவன் பேர் மட்டும்தான் இருக்கும். இது உன் பொறுப்பு இல்லைடா. பக்கத்தில் சொல்லுங்க, பிள்ளையை பார்த்துங்க, பிள்ளையை ஒழுங்காக வளங்க, பேர பிள்ளையை தூக்கி சுமங்க, ஆனால் பொறுப்பெடுக்காதீங்க. பிள்ளைக்கு சொல்லிக் கொடு, உன் பிள்ளைக்கு செய்ய வேண்டியது செய்யுன்னு சொல்லிக் கொடு.